தற்போது பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலாவை சந்தித்த பிறகு டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்.
உருவாக்கி அதை வந்து மத்திய அரசு, இவங்க மத்திய அரசாங்கத்தோட நல்ல உறவுல வச்சுருக்கோம், தமிழ்நாட்டு நலன் கருதின்னு சொல்கிறாங்க.
அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அது சட்டமாக ஏற்றிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வராது. இப்போயே அங்கே திரு மீண்டுமே அங்கே மக்கள் வந்து கொந்தளிக்கிற நிலையில் தான் இருக்காங்க. பட் இந்த அரசாங்கம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த பிரியங்கா காந்தி திரும்ப காங்கிரஸ்ல ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
உத்தரப்பிரதேசல தனித்து போட்டியிட போகுது காங்கிரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க கட்சி அவங்க கட்சியில் அவங்க திரு அது அது வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி, பாரதிய ஜனதா கட்சி அவங்க வந்து வாரிசு அரசியல் சொல்லுவாங்க.
இல்ல, வாரிசு அரசியல் அப்படின்னு ஏற்கனவே பெரிய
மற்ற நிறைய கட்சியில் அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க. எந்த கட்சியிலையுமே ஒரு தலைவரோ தலைவரோட பையன்களோ ஒரு அமைச்சரோ அமைச்சரோட பையன்களோ அந்த கட்சியில் வர்றாங்க. இப்போ ஒரு அப்பா இருக்கிறதுனாலேயே பையனோ பொண்ணோ கட்சியில் வரக்கூடாதுங்கிறது மாதிரி எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்கு அது ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனா? அப்படி கிடையாது. தகுதி இருந்தால் யார் வேணாலும் வரலாம். மக்கள் ஏற்றுக்கிட்டால் யார் வேணாலும் சைன் பண்ணலாம். அதில் என்ன இருக்குது? வாரிசு அரசியலுங்கிற வார்த்தையெல்லாம் வந்து நம்ம வாதத்துக்கு சொல்லலாம். இப்போ ஒரு க தலைவர் இருக்கார், அவருடைய பையன் அந்த கட்சியில் அப்பாவுடைய கட்சியில் ஈடுபாடாக இருப்பார். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவரை கேண்டிடேட்டாக போடுறதுனால கட்சிக்கு நலன் சரி போட்டால் அது வந்து அவர் பையங்கிறதுக்காக போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது ஜெயிக்கணும்ல. அது மாதிரி வந்து அது வந்து அந்த வாரிசு அரசியல்ல அவங்க காங்கிரஸுக்கு எதிர்நிலையில் இருக்கிறதுனால பிஜேபி சொல்கிறாங்க. பட் அது மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு நம்ம தேர்தல் நேரத்தில் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் எடுத்துக்கணும்.
போயஸ் கார்டன் இல்லம் வந்து முடக்கப்பட்டிருக்கிறதாக வருமான வரித்துறை வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆ
அதாவது அவர் பே பண்ண வேண்டிய பதினாறு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஏழு முதல் வந்து பே பண்ணாம இருக்கு.
ம்
அதனால இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே வந்து முடக்கிட்டோம் அப்படின்னு.
அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அது அவங்க மேல்முறையீடுல இருக்கும் அந்த கேஸு. இப்போ ஐடி ஒரு இதை அட்டாச் பண்ணாங்கன்னா அது மேல்முறையீடுல இருக்கும். அதனால இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்ல தானே செய்வாங்க. அது
அதாவது இரண்டு வாரத்துல வந்து இது யார் பே பண்ண போறாங்கன்ற ஒரு கேள்வியையும் வந்து உயர்நீதிமன்றம் வந்து கேட்டிருக்கு.
ம்
இப்போ பெரும்பான்மையான சொத்துக்கள் கொடநாடு முதற்கொண்டு இப்ப உங்களோட இல்லத்தை
இல்லை, இது வந்து அம்மா வந்து இந்த வீடு வந்து அம்மாவுடைய பேரில், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அம்மாவுடைய பேரில் இருக்குது. அது யார் பேரில் எழுதி வச்சுருக்காங்கங்கிறது ஒன்றும் தெரியல நம்மளுக்கு. தெரியாத ஒரு விஷயத்தில் நான் வந்து முந்திரி கொட்டை மாதிரி பேசக்கூடாது. அதனால் அது அது எனக்கு தெரியல.
ஜாக்டோ ஜியோ வந்து தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
பல பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் அவங்களோட செயற்குழு பொதுக்குழு கூடுச்சு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதுல வந்து இந்த போராட்டத்தை எக்காரணத்துக்கு கொண்டும் நிறுத்தாம முன்னெடுத்துவோம். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வரப்போகும் போராட்டங்கள் வந்து இதை விட பெருசா நடத்துவோம். ஆஹ் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க கவலைப்பட மாட்டோம்னு சொல்லி ரொம்ப தீவிரமா அந்த போராட்டம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்கள பல பேர் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம். இந்த அரசாங்கம் இது போன்ற இந்த கொடுங்கோல் தன்மையெல்லாம் விட்டுட்டு அவங்க கோரிக்கைகளில் நியாயமானவற்றை இவங்க பேசி தீர்த்து சரி பண்ணணும். அதை விட்டுட்டு எல்லாரையும் கைது பண்ணுற இப்படிதான் ஸ்டெர்லைட் ஆலை விஷயத்திலேயே நூறு நாள் அவங்க வந்து அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அறவழியில். அந்த கோயில்பட்டிக்கோ எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போன முதலமைச்சர் கூப்பிட்டு அவங்கள பேசியிருந்தாலே திருந்திருக்கும். அது மாதிரி இவங்களை கூப்பிட்டு அவங்க நியாயமாக தானே கேட்குறாங்க, மத்திய அரசுக்கு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் வேணும், அது மாதிரி நிறையா கோரிக்கை வைக்கிறாங்க. அதில் வந்து அவங்கள்ட்ட பேசி அவங்க ஏதாவது செய்ய முடியுமோ அதை சொல்லி அதை சுமூகமாக முடிக்கிறது தான் அரசாங்கத்துக்கு நல்லது. இந்த அரசாங்கம் தான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் கூட தாங்க மாட்டோம் போல இருக்கு, அதனால் நம்ம இதில் ஒன்றும் முடிவு எடுக்காமல் போயிடலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை இதே காரணத்தை வச்சு அரசாங்கம் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
இந்த மேகதாது விவகாரத்துல கர்நாடக அரசு தி- திட்ட வரைவு அறிக்கையை த- தாக்கல் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான கு- குறிப்பிட்டிருக்காங்க, சாத்தியக்கூறுக்கான அறிக்கை த- தயார் செய்யும் போதே மூன்று மாநில அரசுகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுதியிருந்தோம், அவங்க எந்த விதமான பதிலும் கொடுக்கல அப்படின்னு.
ம்.
ஒரு பொதுவாக ஒரு விஷயத்தை கேட்கும்போது அதுக்கு பதிலளிக்க வேண்டியது அந்த அரசுடைய கடமை. அது அளிக்காததே இப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டா கர்நாடக அரசு முன்வைக்கிறாங்க.
அல்ல, அதாவது பதில் அளிக்கிறது கால அவகாசம் எதுவும் கொடுத்து எதுவும் இல்லை. அதனால் நான் ஒன்றே தமிழ்நாட்டு அரசாங்கத்தோட ஆதரவாக பேசுகிறேன், இல்லை பழனிசாமி நான் அதிமுகவோட சேர போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யூகத்தெல்லாம் கிளப்பாதீங்க, அது வாய்ப்பே கிடையாது.